தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். தமிழர் மறுமலர்ச்சி நாளாம் தந்தை பெரியாரின் பிறந்த நாளான இன்று விடுதலை பார்வை வாசகர்கள் அனைவருக்கும் எங்கள் அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சுயமரியாதை, பகுத்தறிவு, சமூக நீதி ஆகிய கருத்துக்களை தாங்கி வெளிவரும் உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலை இன்று வெளிவந்திருக்கிறது. இன்றைய விடுதலை நாளிதழ் முழுவதும் தந்தை பெரியார் அவர்களின் வரலாற்றுகளையும் புகழ் வணக்கங்களையும் வெளிப்படுத்தும் விதமாக இன்றைக்கு வந்திருக்கிறது. எனவே அது குறித்தான உரையாடல்கள், கருத்துக்கள், செய்திகளை நாம் பார்க்க இருக்கிறோம்.
உலக தமிழர்களின் உன்னதமான எழுச்சி நாளாக உலகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது தந்தை பெரியாரின் பிறந்த நாள். நேற்று ஒரு செய்தியை பகிர்ந்து கொண்டோம். அமெரிக்காவில் ஒரு மாகாணத்தில் பெரியார் தொடர் ஓட்டம் நிகழ்ச்சியினை அமெரிக்க வாழ் பகுத்தறிவாளர்கள் மிகச்சிறப்பாக நடத்தி இருக்கிறார்கள். அதுபோலவே உலகின் பல்வேறு இடங்களில் இன்று தந்தை பெரியாரின் பிறந்தநாள் மிக எழுச்சியோடு கொண்டாடப்பட்டது. தமிழ்நாட்டில் மிக மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இன்று காலையிலேயே தமிழ்நாட்டின் முக்கிய தலைவர்கள் அனைவரும் தந்தை பெரியார் அவர்களது சிலைகளுக்கு மாலை அணிவித்து தங்களுடைய மிகச் சிறப்பான கருத்துக்களை பகிர்ந்திருந்தார்கள். கேரள முதலமைச்சர் மிக நெகிழ்ச்சியான ஒரு பதிவினை பகிர்ந்திருக்கிறார். இன்று திராவிடர் கழகத்தின் தலைமை நிலையமாம் பெரியார் திடலில் தந்தை பெரியார் நினைவிடத்தில் திராவிடர் கழக தலைவர் தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் தலைமையில் மலர்வளை வைக்கப்பட்டு தோழர்கள் சமூக நீதி நாள் உறுதிமொழி ஏற்றனர். அதன் பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய தமிழர் தலைவர் ஆசிரியர் கி வீரமணி அவர்கள் இரண்டு மகிழ்ச்சிகரமான அறிவிப்புகளை வெளியிட்டார். ஒன்று, ஆஸ்திரேலியாவில் அடுத்த பன்னாட்டு சுயமரியாதை மாநாடு நடைபெறும் என்று அறிவித்திருக்கிறார். அதுபோலவே நூறு கோடி ரூபாய் செலவில் நடைபெற்று வருகின்ற சிறுகனூரில் அமைக்கப்பட்டு வருகின்ற பெரியார் உலகம் தந்தை பெரியாரின் நூற்றி ஐம்பதாம் ஆண்டு பிறந்த நாளில் திறக்கப்படும் என்னும் மகிழ்ச்சியான செய்திகளை அறிவித்தார். தந்தை பெரியாரின் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிக்கும் விதத்தில் இன்று ஒரு முக்கிய அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிக்கையினை தோழர்கள் அவசியம் படிக்க வேண்டும். அந்த அறிக்கையில் முக்கியமாக அண்ணாவால் திராவிட அரசு தந்தை பெரியாருக்கு காணிக்கையாக்கப்பட்டதையும், தலைவர் கலைஞர் அவர்கள் காலத்தில் அது இன்னும் மேலும் பல்வேறு துறைகளில் உறுதிப்படுத்தப்பட்டதையும், இன்றைய முதல்வர் திராவிட மாடல் முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய காலத்தில் உலகெங்கும் அது தன்னுடைய புகழை பரப்பி வரும் விதத்தில் சமூக நீதி நாளாக இந்த நாள் கொண்டாடப்பட்டு வருவதையும் சுட்டிக்காட்டியிருக்கிறார்.
இன்றைக்கு விடுதலையின் தலையங்கம் வருக தந்தை பெரியார் காண விரும்பிய உலகம் என்று எழுதியிருக்கிறது. தந்தை பெரியார் அவர்களை பற்றி பாவேந்தர் பாரதிதாசன் சொன்னதையும், பெரியார் பன்னாட்டு அமைப்பின் சார்பாக உலகில் பல்வேறு நாடுகளில் நடத்தப்பட்ட மாநாட்டுகளை ஒட்டியும், தமிழ்நாடு அரசு திராவிட மாடல் அரசு இருபத்தோரு மொழிகளில் தந்தை பெரியார் அவர்களின் படைப்புகளை வெளி உலகத்துக்கு கொண்டு வந்ததை குறித்தும், குறிப்பாக அரசமைப்பு சட்டத்தில் உறுதி செய்யப்பட்டுள்ள மதச்சார்பை, சோசியலிசம், சமூக நீதி என்ற அடிப்படை நோக்கத்தின் ஆணி வேரையே வெட்டி வீழ்த்தும் விபரீதமான போக்கு நாட்டில் தலைவிரி கோலமாக காட்சியளிக்கிறது.
பல்வேறு
இந்து ராஷ்டிரம் என்பவர்கள் அதனை கையில் எடுத்து கொண்டுள்ளார்கள் என்றால் அதற்கு எதிரான மாற்று தத்துவத்தின் சித்தாந்தத்தின் சின் சின்னமாக தந்தை பெரியார் ஒளி வீசி கொண்டுள்ளார் என்று இன்றைக்கு தலையங்கமும் வந்திருக்கிறது.
திகழ்கிறார்.
வாசகர்கள் தலையங்கத்தை
அவசியம் தலையங்கத்தை படிக்க வேண்டும். ஒரு ஒரு பிழிவாக மிக சிறப்பாக வந்திருக்கிறது. அதுபோல் முக்கியமான கவிஞர்களுடைய கவிதை வரிகளால் தந்தை பெரியார் எழுத்தோவியமாக வடிக்கப்பட்டிருக்கிறார். இரண்டாம் பக்கத்தில் கவிச்சிடர் கவிதை பித்தன் அவர்களுடைய கவிதை வந்திருக்கிறது. கருஞ்சட்டை நாயகரே கைகூப்பி வணங்குகிறோம் என்று தலைப்பிட்டு அந்த கவிதை மிகச் சிறப்பான கவிதை. அவசியம் தோழர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு இவற்றை படித்து காட்ட வேண்டும். அதன் இறுதி பகுதியாக சாயாத இமயமென சரியாத வானமென ஆயிரம் பிரளயத்துக்கும் அழியாத கல்வெட்டாய் தாயகத்தும் அயலகத்தும் தந்தையே உம் புகழ் தூய மக்கள் உள்ளத்தில் சுடர் வீசி திகழும் ஐயா என்று அவரது கவிதையில் குறிப்பிட்டிருக்கிறார்.
அதே போன்று மறைந்து அரை நூற்றாண்டு ஓடினாலும் மடமையின் கழுத்தை நெருப்பதிலும் சமூக நீதி காற்றை வாரி இறைப்பதிலும் ஆதிக்க கட்டுமானம் எங்கு எழுந்தாலும் அதனை தகர்த்து அழிப்பதிலும் சமத்துவ தென்றலை தாளாட்டி உலாவச் செய்வதிலும் இருக்கிறார் பெரியார் தத்துவ தூதரா என்று நடப்போம் பெரியார் வழியில் என்று dravidar kazhagam த்தின் துணைத் தலைவர் கவிஞர் களி பூங்குன்றன் அவர்கள் கவிதை வடித்திருக்கிறார்.
அதேபோல் இன்னொரு கவிதை மிக சிறப்பான ஒரு கவிதை புகழாரம் என்று சொல்லலாம். கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களுடைய கவிதை ஐந்தாம் பக்கத்தில் இடம்பெற்றிருக்கிறது. மிக சிறப்பான கவிதை. அந்த கவிதையின் ஒரு பகுதி, வர்க்க போரின் இன்னொரு வடிவம்தான் உன் தர்க்க போர். நீ சொன்ன பிறகுதான் செருப்பு தைத்தவன் கையில் இருந்ததை காலில் அணிந்தான். நிர்வாணமாய் நெசவு செய்தவன் ஆடை சூடினான். கலப்பையில் எழுதியவன் காகிதத்தில் எழுதினான். சூரியன் வந்ததும் உடுக்கல் என்னும் வடுக்கல் மறைவது போல் உன் வருகையால் வெள்ளை அழுக்கு வெள்ளாவி வைத்து வெளுக்கப்பட்டது என்று கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்.
தந்தை பெரியார் அவர்களின் நூற்றி நாற்பத்தி ஏழாவது பிறந்த நாளான இன்று அவர் குறித்து சிறப்புதல் வெளியாகி இருக்கிறது. அதில் ஒரு முக்கியமானது தந்தை பெரியார் அவர்கள் நான் யார் என்ற ஒரு கட்டுரையை தன்னை பற்றி குடியரசில் எழுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் எழுதியதை எடுத்து ஆவணமாக இன்றைக்கு கொடுத்திருக்கிறார்கள்.
தன்னை பற்றி ரொம்ப சிறப்பானது
அதில் நான் யார், உங்கள் சொந்த எதிரியா, உங்கள் இன எதிரியா, உங்கள் கொள்கை எதிரியா, உங்கள் உத்தியோகம் பதவி பற்றி பொறாமைப்படுகின்றவனா, அல்லது இந்நாட்டை அந்நியனுக்கு காட்டி கொடுப்பவனா, அப்படி செய்தாவது ஏதாவது பலன் பெற வேண்டும் என்கிற ஆசையிலோ நிலையிலோ உள்ளவனா, இதுவரை என் பொது வாழ்வின் பயனாக நான் ஏதாவது பலன் பெற்றவனா, அல்லது எனது வாழ்க்கை தரத்தையாவது உயர்த்தி கொண்டவனா, உண்மையில் நான் பார்ப்பன துவேசியா, எந்த பார்ப்பனுக்காவது நான் சொந்தத்தில் எதிரியா என்ற பல்வேறு கேள்விகளை கேட்டு நான் யார் என்பதை விளக்கி இருக்கிறார்.
சொந்தம்.
தோழர்கள் உட்பட உணர்வாளர்கள், ஆதரவாளர்கள் இந்த சிறப்புதல் பக்கங்களை மிக தெளிவாகவும் உள்ளார்ந்தும் கவனமாகவும் படிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அதேபோல் பெரியார் பெரியாளர் இறையன் அவர்கள் எழுதிய இதழாளர் பெரியார் நூலிலிருந்து ஒரு முக்கிய பகுதியை எடுத்து வெளியிட்டிருக்கிறார்கள், காலத்தை வென்ற ஞான பெரியார் என்று. அதாவது தந்தை பெரியார் பற்றி இந்த நாட்டில் தமிழ்நாட்டில் வாழ்ந்த மிக முக்கியத்துவம் வாய்ந்த இலக்கிய ஆளுமைகள், சமூக நீதி அடிப்படையில் செயல்பட்ட முக்கியமான அகில இந்திய அளவில் செயல்பட்ட ஆளுமைகள், அயல்நாட்டு அறிஞர்கள் அவர்களுடைய கருத்துக்களை எல்லாம் தொகுத்து வெளியிட்டிருக்கிறார்கள். அதே போல இங்கர்சாலை விட பெரியாருக்கு பெருமை என்று உலக நாத்திக அமைப்பான பன்னாட்டு அறநெறி கழகத்தினுடைய மேனாள் தலைவராக இருந்த லெவி ஃப்ராகல் அவர்கள் கூறிய ஒரு கருத்தினை வெளியிட்டிருக்கிறார்கள். அதாவது அவர் பல்வேறு செய்திகளை கூறுகிறார். நான் விமான நிலையத்திலிருந்து சென்னைக்கு வரும்போது ஒரு மிகப்பெரிய நெடுஞ்சாலைக்கு பெரியார் பெயரை வைத்திருக்கிறார்கள். எனக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. ஒரு பகுத்தறிவாளர் பெயரை இவ்வளவு பெரிய இடத்திற்கு வைக்க முடியுமா, ஒரு நெடுஞ்சாலைக்கு வைக்க முடியுமா என்று நானே வியந்தேன். அமெரிக்காவில் ஒரு பெரிய அறிஞராகத்தான் இங்கர்சால் இருந்தார். ஆனால் அவருடைய பெயரை ஒரு சந்துக்கு கூட எங்களால் வைக்க முடியுமா என்று யோசித்து பார்த்தேன், முடியாது என்று நெகிழ்ச்சியாக தெரிவித்திருக்கிறார்.
அதே போன்று முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தந்தை பெரியார் அவர்களுடன் இருந்தபோது இரவு உணவு முடித்த பிறகு காற்றோட்டமான பகுதிக்கு சென்று தந்தை பெரியார் அவர்கள் அவர்களிடம் சமுதாய சீர்திருத்தங்கள் குறித்தும் அரசியல் மாற்றங்கள் குறித்தும் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறார்.
ம்
அப்போது கலைஞர் அவர்கள் உள்ளிட்டவர்களுக்கு தூக்கம் வந்துவிட்ட பிறகுதான் அந்த பேச்சை பெரியார் அவர்கள் நிறுத்திவிட்டு தூங்க செல்வார் என்பார்கள்.
நிறுத்துவார்கள்.
அதனை முழுவதுமாக உள்வாங்கிய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தன்னுடைய கடைசி காலம் வரை இரவு நேரங்களில் அறிவாலயத்திலோ அல்லது அவரது வீட்டிற்கோ சக அமைச்சர்கள் மற்றும் கட்சியின் பிரமுகர்களை அழைத்து அன்றாட அரசியல் குறித்தும் கட்சிகளின் நிலவரம் குறித்தும் கலந்துரையாடுவார் என்பதை மிக தெளிவாக இந்த இதழில் பதிவு செய்திருக்கிறார்.
அதேபோல் பன்னிரெண்டாம் பக்கத்தில் மிக சிறப்பான ஒரு கட்டுரை கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் முனைவர் துரை சந்திரசேகரன் அவர்கள் மனிதன் தந்தை பெரியாரின் மனிதநேய சிந்தனைகளில் பெண்ணியம் என்கின்ற தலைப்பில் ஒரு சிறப்பான கட்டுரை எழுதியிருக்கிறார். சுயமரியாதை இயக்கத்தினுடைய கொள்கை அதனுடைய விளக்கும் வகையில் கூவி அழைக்கிறோம் என்று தந்தை பெரியார் அவர்கள் உலக மக்களை எல்லாம் நாங்கள் அங்கே எங்களுடைய பணிக்கு கூவி அழைக்கிறோம் என்று கூறிய அந்த தந்தை பெரியாரின் பொன்மொழி இடம்பெற்றிருக்கிறது.
மேலும் பல்வேறு தலைப்புகளில் தந்தை பெரியார் குறித்து சிறப்புதல் வந்திருக்கிறது. காலத்தை வென்ற ஞால பெரியார், ஒவ்வொரு சொல்லும் உண்மை உணர்வோடு வந்தது, எளிய வாழ்வு மேற்கொண்டவர் பெரியார், பெரியாரின் நன்றி உணர்வு, முதலமைச்சர் ஆயிருக்கக்கூடிய உரிமை உடையவர் என்று பல்வேறு தலைப்புகளில் அவரை குறித்து புகழ்ந்து இன்றைக்கு சிறப்புதல் வெளிவந்திருக்கிறது.
தந்தை பெரியார் அவருடைய பேச்சுக்களை குறித்து ஒரு மிக சிறப்பான ஒரு ஆய்வு எழுத்தோவியத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். அது வந்து பகுத்தறிவு இலக்கிய வரலாறு என்ற புத்தகத்திலிருந்து எடுத்து கையாண்டிருக்கிறார்கள். பேராசிரியர் வணங்காமுடி அவருடைய ஆய்விதழ் அந்த நூல் மிக சிறப்பானது. அவசியம் இதனை தோழர்கள் படிக்க வேண்டும். இது போன்ற ஒவ்வொரு பக்கத்திலும் சிந்தனை தூண்டுகின்ற மிக சிறப்பான கட்டுரைகள், செய்திகள் இடம்பெற்றுள்ளன. ஏராளமான தந்தை பெரியார் பிறந்தநாள் வண்ண புகைப்படங்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. அவசியம் விடுதலை படிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். Periyar vision ஓடிடியில் தந்தை பெரியார் அவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு ஒரு புதிய தொடர்களாக மூன்று தொடர்கள் அறிமுகப்படுத்தப்பட்டு ஒளிபரப்பப்படுகின்றன. பேராசிரியர் கருணானந்தன் அவர்களுடைய ஆரிய திராவிட போர், எழுத்தாளர் வே மதிமாறன் அவர்களுடைய திரைக்கலகன் மற்றும் மஞ்சை வசந்தன் அவர்களுடைய அர்த்தமற்ற இந்து மதம் ஒரு புதிய தொடர், முன்பு வந்து தொடர் முடிவடைந்த நிலையில் புதிய தொடராக வெளிவர இருக்கின்றது. அவசியம் தோழர்கள் இவற்றை காண வேண்டும். தந்தை பெரியார் பிறந்த நாளை ஒட்டி Periyar vision ஓடிடிக்கான ஆண்டு சந்தா ரூபாய் எழுநூற்றி ஐம்பதிலிருந்து ஐநூறு ரூபாய்க்கு இந்த மாதம் முழுவதும் வழங்கப்படும் என்னும் மகிழ்ச்சியான செய்தியையும் பகிர்ந்து கொள்கிறோம். இது போன்ற செய்தி உரையாடல்கள், முக்கிய காணொளிகள், உரைகள், ஆவணப்படங்கள், குறும்படங்கள், திரைப்படங்கள் உள்ளிட்ட ஏராளமான காணொளிகள் தொடர்ச்சியாக Periyar vision ஓடிடியில் வெளியிடப்படுகின்றன. சமூக நீதிக்கான உலகின் முதல் ஓடிடி தளமாக இருக்கின்ற Periyar vision ott செயலியை பதிவிறக்கம் செய்து சந்தா செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.